அந்தமான் பழங்குடி ஓங்கிகள். பொது ஆண்டு 2ஆம் நூற்றாண்டு கிரேக்க பயணி தாலாமி முதன் முதலாக அந்தமான் தீவுகளை குறிப்பிடுகிறார். அந்தமானை பற்றி முதல் தமிழ் இலக்கிய குறிப்பு மணிமேகலையில்தான் உள்ளது. அந்தமான் பழங்குடி மக்களை ஜாராவா, ஓங்கி, சென்டிலிசி என்று குறிப்பர். ஓங்கி மக்கள் சிறிய அந்தமான் தீவுகளில் வாழ்கின்றனர். அவர்களுடைய பழக்க வழக்கங்கள். ஓங்கி மக்கள் அதிகாலையில் எழுந்து வேட்டையாட செல்கிறார்கள். காட்டில் கிழங்குகளை தோண்டுகிறார்கள். நெருப்பை போற்றுகிறார்கள். இவர்களுக்கு நெருப்பை உருவாக்க தெரியாது. எனவே தலைமுறை தலைமுறையாக நெருப்பை அணையாமல் காப்பாற்றி வருகிறார்கள். பெண்கள் கொடிகளாலும் கம்புகளாலும் சின்ன கூடைகளை பின்னுகிறார்கள். பானை செய்ய தெரியாத இவர்கள் மூங்கிலால் பாத்திரம் உருவாக்கி கொள்கிறார்கள். இவர்கள் வட்டமாக நின்று அசைந்து நடனம் ஆடுவது குமரி மக்களும் கேரள மக்களும் குலவை ஆடுவது போன்று இவர்களும் குலவை ஆடுகிறார்கள். மேற்கு ஆப்பிரிக்காவில் ஷோலோ மக்கள் ஆடுவதை ஒத்து உள்ளது. அவர்கள் பேசும் மொழி தமிழ் மொழியை போன்று ஒட்டுநிலை மொழி. ஓங்கி மக்கள் பாம்பை தங்கள் முன்னோர்களாக கருதி வழிபடுகிறார்கள். பாம்பு வழிபாடு ஆப்பிரிக்கர்களிடமும் தமிழரிடமும் உள்ளது. இவர்கள் அந்தமான் தீவிற்கு எப்படி எப்பொழுது வந்து சேர்ந்தனர் என்பது புதிராகவே உள்ளன. இவர்களுக்கு கடல் பயணமோ படகு பயணமோ தெரியாது. இம்மக்களும் மலேயா தீபகற்பத்தில் உள்ள செமாங்குகளும் மெலனீசியா தீவுகளில் உள்ள பாப்புவான்களும் கிட்டத்தட்ட ஒரே தோற்றத்தினர். இம்மக்களும் தென்னிந்திய காடர், இருளர், ஊராளியர், மல்லை குரம்பர், வெட்டுக்குறும்பர் ஆகியோரும் நீக்ரா இன மக்கள் என்று அறிஞர் பலர் கருதுகின்றனர். ஒரு காலத்தில் ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா ஆகிய மூன்று கண்டங்களும் இணைந்திருந்தன. பின்பு கடல் கோள்களால் வேறு வேறாக பிரிந்தன. அதனால்தான் தற்பொழுது வேறு வேறு இடங்களில் வாழும் இம்மக்களிடையே ஒற்றுமைகள் காணப்பெறுகின்றன.